அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அரிய அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய். பகவன் முதலென்றே உணர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். தவள் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் அம்மா, குளிர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. எண்ணும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். நும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்ற தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஒளி தந்து உயிர் தந்து உயிர் தந்தாய். தந்து உயிர் தந்து உயிர் தந்தாய். ஓம்கார சக்தி எனும் அம்மா ஐயம் தீர வைத்து அறிவு தந்தாய். வைக்க அறிவு கொடுத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஃபஸ்ட்டு ஹட்டு டாபட்டு அல டூ. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மா வணங்காத உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்றே காக்கும் தெய்வம் பெற்ற தாய் என்று ஏது ஏது. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லை, அப்பாவை வணங்காது உயரில் ஏது. பண்ணும் மாணிக்க நோக்க வைரங்கள் யாவும் தாய்க்கு ஈடாக ஈடாகுமா? 5 மாதங்கள் கருவோடு, டுடேஸ் பர்த்டே, என்னை தாங்கி கருவோடு நீ சுமந்து பெரும் பாடு அறிவேனம்மா. ஈரைந்து ஜென்மங்கள் எடுத்தாலும் தாளும் நீ வீடு கட்டக்க சின்னமான படிக்க வைக்க பொருளையும் கொடுத்த அம்மா எனக்கு கொண்டாந்து கொடுப்பாம்மா. 2000 ரூபா பாவூர்சத்திரத்தில் வந்து எனக்கு எல்லா பொருளையும் கொடுத்தாம்மா. சரி, thank you அம்மா, நன்றி அம்மா. 5 மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. நாளே பிறந்தேன் நே அம்மா என்றழைக்காத இரில்லையே, அம்மாவை வணங்காத எரில்லையே. நேரில் நின்று காக்கும் தெய்வம் பெத்த தாய் என்று ரேது ஏது, அம்மா என் வைக்காத உயிரில்லையே. அம்மாவை அப்பாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மம்மா தம்பி மூணாவது அதில் மூணு. அம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். தாய் என்றும் தந்தை என்றும் அன்னை நினைத்தான். உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா, அது உனக்காக வாழ்ந்த அம்மல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். தந்தை எனும் இளைய கன்று தாய் வீடு வந்ததன்று நுடைய நாடகத்தில் சாட்சி. அவள் கொண்டவளை தந்து வந்து கோபம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் வருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமண நெஞ்சில் எழுதியது. இது பாசமென்றோ இதுவே ராஜாதி ராஜனுக்கு சொந்தமல்லவோ, ராஜபாட்டு ரங்கத்துறை நீ அல்லவா. மம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான். விட்டு விட்டு விட்டார் நாடிருக்கும் நுடைய நாய்கள் உள்ள நாடு. அவள் கொண்டவனை தின்று வந்து கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளை நான் கண்டேனே. இந்த எங்கள் குடும்பத்திலே ஒரு விளங்காத ஏ சரவணா சார்ஜ் அட்லாண்டா.